Hello friends, good evening. நாளைக்கு மூணாவது சனிக்கிழமை தலிகை போட போகிறேன். பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது இந்த துளசி மாலை. இந்த துளசி வந்து நான் பழைய வீட்டில் இருக்கும்போது வீட்டை சுற்றி நிறைய துளசி செடி இருக்கும். நானே பறித்து என் கையால் கட்டி போடுவேன். அது வந்து ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இங்கே துளசி கிடைக்கவே இல்லை. நான் மூணு வாரமாக கடையில் வாங்கி தான் போடுறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோயில். கோயிலுக்கு முன்னாடி துளசி விற்பாங்க. ஆஞ்சநேயருக்கு சாத்துறதுக்காக எல்லோரும் வாங்கிட்டு போவாங்க. அங்கே போய் தான் நான் வாங்கிட்டு வர சொன்னேன். அங்கேயுமே சொன்னேன், உதிரியாக கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வாங்க, நம்ம கையால் கட்டி போடலான்னு. ஆனால் அவங்க வந்து உதிரியாக தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம், கட்டினது தான் தருவேன்னு சொல்லிட்டாங்களாம். இந்த துளசி வந்து ஒரு முழம் வந்து முப்பது ரூபா. இங்கே பாருங்கள், இதுதான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தாங்க இன்றைக்கி. எனக்கு திருப்தியாகவே இல்லை, கொஞ்சமாக இருக்குது, பத்தாதுன்னு சொன்னேன். திருப்பி போய் ஒரு முழம் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த துளசி மொத்தமாக அறுபது ரூபா. அதை பற்றி இல்லை, நம்ம கையால் கட்டி போட முடியலன்னு ஒரு மனக்குறை இருக்குது. நான் வந்து தொட்டியில் துளசி வளர்க்குறேன். அடுத்த வருஷம் புரட்டாசி மாதத்துக்குள்ளே எப்படியாவது துளசி நிறையா வளர்த்து நம்ம கையால் பறித்து கட்டி போடணுன்னு ஒரு முடிவோடு இருக்கேன். நீங்களும் உங்கள் உங்களுக்கு துளசி கிடைச்சா உங்கள் கையால் கட்டி போடுங்க. இதே இப்போ நான் என்ன பண்ணுவேன், டேப்பில் அலசி தண்ணியில் அலசி கொடியில் போட்டுருவேன். அது அப்படியே காலைல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம எடுத்து நாளைக்கு பூஜைக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு நாலஞ்சு உதிரியாக இருக்கிற துளசி, தேங்காய் தண்ணி, அதில் ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி பூஜைக்கு வச்சுக்கோங்க. அது வந்து என் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதை விரும்பி கேட்டு அவங்க குடிப்பாங்க. அதே மாதிரி செஞ்சு நீங்களும் பூஜை பண்ணுங்கள். கடவுள் வந்து நம்ம கேட்ட வரத்தை கொடுப்பாரு. Thank you, bye.